Hi friends, welcome to SAFA VIEWS channel. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் வந்து இப்போ தான் காசிமேடு மீன் மார்க்கெட்டுக்கு போயிருக்கோம். ஏன்னா மீன் வந்து தடகாலம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து மீன் வந்து இங்கே நிறைய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 10:30க்கு போனோம். ஏன்னா பிள்ளைங்கள்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக தூங்கி எழுந்திரிச்சனால சீக்கிரம் போக முடியல, லேட்டாக தான் போகணும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே ஆனால் கூட வந்து இந்த சைட்லாம் வந்து மீன்லாம் ரொம்ப இல்லை. ஒரு வேளை காலையில் இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா 10 மணி 10:30 மணி தான் ஆகுது. ஆனாலுமே வந்து இந்த சைட்லாம் வந்து ரொம்ப மீன் இல்லை. அதனால் சரி நாங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைனாக பார்த்துட்டே அப்படியே போனோம். ரொம்ப வந்து மீன் வரத்து இல்லை. ஒரு வேளை நாளைக்கு சண்டேன்றனால சண்டே கூட வரலாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சரி ஃப்ரண்ட் சைடு போய் பார்ப்போம் மீன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் சைடில் போனோம். இப்போ வந்து உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு இங்கே வந்து எப்படி இருக்குது நிலவரம்னு பார்க்கலாம். ஆனால் வந்து ரொம்ப வந்து கூட்டம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை இன்னைக்கு. ஜெய்டன் பார்த்தீங்கன்னா அவன் தம்பியை வந்து அழகாக கையை பிடிச்சி வந்து கூட்டிகிட்டு போகிறான். தானிஷ் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நடந்து வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து அவனாக நடந்து வரான். இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. பார்த்தீங்கன்னா இப்போ லைனாக நாங்கள் பார்த்துட்டே போகிறோம். மீன்லாம் வந்து இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப வந்து வஞ்சிர மீன் வந்து சுத்தமாக இல்லை. இப்போ தான் போட் போயிருக்கனால இனிமேல் தான் சீசன் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறை இருந்துச்சு. தேங்காய் பாறை எவ்வளோ விலை கேட்டோம்.
5 மீன்.
5 மீன் வந்து அவங்க வந்து 1000 ரூபா சொன்னாங்க. எவ்வளோ விலை கேட்குறீங்க? நாங்கள் வந்து ஒரு 700 அப்படின்னு கேட்டோம். அவங்க வந்து தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம். இந்த இறா பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு கேட்டோம். பார்த்தீங்கன்னா 1200 ரூவா ஒரு கிலோ இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் நல்ல பெரிய இறா. 1200 ரூவா ரேட் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம 1200 ரூவா சொல்லும் போது நம்ம எவ்வளோ கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய பாறை தான் வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரி போட் வருது, வாங்க வந்து போட்டில் வந்து என்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எறா தான் இறக்குறாங்க. எறாவும் நண்டும் தான் ரொம்ப வந்து சீப்பாக இருக்குது இந்த நேரத்தில். எறா வாங்குறதா இருந்தாலும் நண்டு வாங்குறதா இருந்தாலும் நம்ம ஷேர் பண்ணி வாங்கிக்கலாம். சரி ஏலம் விடுற இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு ஏலம் விடுற இடத்துக்கு போனோம். பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறை ஏலம் விடுறாங்க.
600, 700, 800, 1800, 900, 900, 900, 950, 900, 1950, 900, 2000 கொடுத்தோம். இது வந்து பெரிய பாறைப்பா. 400. இது யாரு காசு வாங்கிட்டியா? 2000 ரூபாய் வாங்கிக்கோ.
ஏலம் விடுற இடத்துலையுமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து சொன்னாங்க. அடுத்து இந்த தேங்காய் பாறை கேட்டோம். இது பார்த்தீங்கன்னா 1500 ரூவா சொல்கிறாங்க. எல்லாமே வந்து பயங்கரமாக ரேட்டாக இருக்குது. சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம். எல்லாமே வந்து ரொம்ப வந்து இந்த மீன் தான் வச்சுருக்காங்க. வாழை மீன், நண்டு, எறா அது மட்டும் தான் அதிகமாக இருக்குது. அதுவும் வந்து ரேட்டும் வந்து கம்மியாக இருக்குது. நண்டு எறா விருப்பப்பட்டு சாப்பிட்றவங்க போய் வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், குட்டி குட்டி மீனாக இருந்துச்சு அந்த கடல் தண்ணியில். அதோட நாங்கள் நான் வந்து ஜெய்டன் வந்து பார்த்துட்டு விளையாடிட்டு இருந்தோம். சரி இன்னொரு இடத்துல ஏலம் விடுறாங்க, வாங்க போய் பார்ப்போம்.
அதை தான் நான் ஏலம் விடுறேன். ஏலம் விடாத விலை சொல்லுங்கிறேன். இன்னும் போட்டுக்கல, ஒன்றும் இல்லை. 3100 ரூபா கேட்குறாங்க அண்ணா. 500 500 500 500 500 550 550 550 600 600 600 600 600 600 600 650 650 650 650 650 650 650 700 கொண்டாரு. 3 5 குடுன்ற நீ.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போட் வந்து சின்ன போட்லாம் வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. ஆனாலுமே வந்து மீனெல்லாம் வந்து பெரிய பெரிய மீன்லாம் இல்லை. இங்கே ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது மீன் வந்து. ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னும் வந்து 1 வீக் 2 வீக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து மீன்லாம் நிறைய வரும். மீனோட ரேட்டுமே வந்து கம்மியாகும்னு சொன்னாங்க. சரி ரொம்ப டயர்டாயிடுச்சு வெயிலில் சுற்றி சுற்றி. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானிஷும் ஜெய்டனுக்கும் வந்து லெமன் ஜூஸ் வாங்கி கொடுத்தோம். ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. அதோட குடிச்சிட்டு சரி வாங்க அப்புறம் மீன் பார்த்து எப்படியாச்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உள்ளே போனோம். இருந்தது வந்து தேங்காய் பாறை தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த அக்கா கிட்ட வந்து ரேட் கேட்டோம். இவங்க வந்து 1200 ரூவா எவ்வளோ கேட்டு எடுக்கிறீங்களோ எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி 5 தேங்காய் பாறை மீடியம் சைஸில் வச்சுருந்தாங்க. 800 ரூவாய்க்கு 700 ரூவா ஃபஸ்ட்டு கேட்டோம். அவங்க 700 ரூவாய்க்கு வராதுமா அப்படி சொல்லிட்டாங்க. 800 ரூவா போடுங்க. இல்லை இல்லை கத்தில.
எல்லாமே சைஸாக தான் நம்ம கிட்ட.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து அவங்க வந்து 800 கொடுத்துட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் ரேட் வந்து கொஞ்சம் அதிகம்தான். சரி, மீன் வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கூடையில் இருக்க இறாலாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் ரேட் சொன்னாங்க. நாங்கள் இறா விற்கிற சைடு வந்து அந்த சைடு இருக்குது. நாங்கள் வந்து இன்றைக்கி போகலை. ஆல்ரெடி வந்து டைம் வந்து 12 ஓ கிளாக் ஆகிடுச்சு. நாங்கள் அங்கேயே தான் சுற்றிட்டே இருந்தோம் மீன் கிடைக்கல அப்படின்றதுக்காக. சரி, வந்ததுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தேங்காய் பாறை வாங்கினோம். போட்லேருந்து வந்து மீனும் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே குட்டி குட்டி மீனாக தான் இருக்குது, மீடியம் சைஸ் மீனாக இருக்குது. இந்த மாதிரி வந்து வாங்குறவங்க வந்து 3 பேர் 4 பேர் வந்து ஷேர் பண்ணி வாங்கிட்டு போகலாம். அது வாங்குனீங்கன்னா நல்ல லாபமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே தான். ஆனாலும் இருந்தாலும் வந்து கூட்டம் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கூட்டமாக நெரிசலாக இருக்கும், போகவே முடியாது நம்மளால். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா மீன் வந்து போட் வந்து இப்போ தான் போயிருக்கனால மக்கள் வந்து சரி 1 ஆர் 2 வீக்ஸ் போகட்டும் அதுக்கப்புறம் வாங்கலான்னு நினச்சிருப்பாங்க. கரெக்டு தான். ஏன்னா வந்து இப்போ வந்திருந்தாலுமே வந்து ஒரு யூஸுமே இல்லை. எல்லா போட்லேயுமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வரதா இருந்தால் ஒரு நெக்ஸ்ட் வீக் போகலாம், அந்த மாதிரி வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாங்கள் கட் பண்ணுற இடத்துக்கு எப்போவுமே வந்து கத்தியில் தான் கட் பண்ண கொடுப்போம். சரி, இன்றைக்கி வந்து அந்த அக்கா கேட்டாங்க, அது அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம். நாங்கள் அருவாமனையில் கட் பண்ணுறது தரேன், நான் நல்லா கட் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னனால கொடுத்துட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஜெய்டன் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் எடுத்து மண் மண்ணுன்னு சொல்லி விளையாண்டுட்டு இருந்தான். அவனுக்கு மீனுன்னு சொல்ல வராது. அப்புறமா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதை வந்து தொட்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட கொடுத்துட்டான். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபைனலாக கட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா வந்து ஒரு 1 வீக் கழிச்சு இல்லை 2 வீக்ஸ் கழிச்சு வாங்க. ஏன்னா மீன் வரது அப்போ தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரேட்டுமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம வாங்கிட்டு போய் வந்து ஃபேமிலியாக சாப்பிடலாம். இப்போ வந்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ தானே போட் போயிருக்கு. ஸ்டார்டிங்கன்றனால ரேட் வந்து ரொம்பவே விட்டு கொடுக்க மாட்றாங்க. ஒரு 100 ரூவா 200 ரூவா அந்த மாதிரி தான் கம்மி பண்ணுறாங்க. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா இந்த 5 மீனுமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. சூப்பராக கட் பண்ணி கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் கேட்டாங்க. பரவாயில்ல, தாராளமாக கொடுக்கலாம். 50 ரூபா கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சரி, எறா இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அந்த சைடு எறா எல்லாமே வந்து வித்துருச்சு. ஏன்னா ஃபைனலாக வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு வாங்கிட்டு நாங்கள் வந்து இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தானிஷ் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு வந்திருந்தான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா சஃபா வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.